Hi viewers, welcome to super kitchen. நம்ம இந்த வீடியோல ஒரு கப் கோதுமை மாவை வச்சு வெளியில மொறுமொறுனும் அதே சமயம் உள்ள நல்ல ஜூஸியா வெள்ளை சர்க்கரை சேர்க்காம சாப்பிட்றதுக்கே அருமையான சுவையில ரொம்ப ஈஸியான மெத்தட்ல ஒரு sweet recipe எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி செய்யறதுக்காக ஒரு அகலமான பிளேட்ல ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவை அதுல சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு டேபிள் சால்ட் சேர்த்துக்கோங்க. கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இதை இப்ப நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நெய்க்கு பதிலா எண்ணெய் கூட நீங்க தாராளமா சேர்த்துக்கலாம். இப்ப கையை வச்சு இந்த மாவை நல்லா ஈவனா இந்த நெய்யோட மிக்ஸ் ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்ப மாவு மிக்ஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா அப்படி பிடிச்சு பார்க்கணும். பிடிச்சு பார்த்தோம்னா கொழுக்கட்டை வடிவத்துல மாவு பிடிபடணும். இப்போ நம்ம கோதுமை அளந்தோம்ல, அந்த கப்பால அரை கப் அளவுக்கு தண்ணீரை இந்த மாவுல நல்லா தெளிச்சு தெளிச்சுட்டு பசையணும். எடுத்தோடனே எல்லா தண்ணியும் சேர்த்து நீங்க பசையக்கூடாது. அதே சமயம் அதிகமாகவும் தண்ணி சேர்க்கக்கூடாது. ஒரு கப் கோதுமை மாவுக்கு அரை கப் தண்ணீர் சரியானதா இருக்கும். இப்ப பாருங்க, மாவை நல்லா தண்ணி சேர்த்துட்டு இது போல சப்பாத்தி மாவு போல நல்லா சாஃப்டா பசைஞ்சு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ பசஞ்ச மாவுல ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மேல நெய்யோ அப்படி இல்லட்டா எண்ணெயோ சேர்த்துட்டு இந்த மாதிரி தடவி விட்டுருங்க. இது மாதிரி செய்யறதுனால மாவு எவ்வளோ நேரம் ஆனாலும் காயாத இருக்கும். இப்போ இதை அப்படியே ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இது ஒரு 5 நிமிஷத்துக்கு ஊறட்டும். இந்த மாவு ஊறி வர கேப்ல சின்னதா ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதுல ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். மைதா சேர்க்கறதுல விருப்பம் இல்லைன்னா கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க, மிக்ஸ் பண்ண இந்த கலவை அப்படியே இருக்கட்டும். அடுத்ததா கேஸ் ஸ்டவ்ல ஒரு அடிகனமா இருக்கிற மாதிரி ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. இதுல கோதுமை மாவு அளந்தோல்ல அந்த கப்பால ஒரு கப் அளவுக்கு பொடித்த வெல்லம் சேர்த்துக்கலாம். இது கூடவே அதே கப்பால அரை கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துட்டு நல்லா ஈவனா கலந்து விடுங்க. நம்ம சேர்த்திருக்கக்கூடிய வெல்லம் நல்லா கரைஞ்சி இந்த வெள்ளை தண்ணி நல்லா தளதளன்னு கொதிச்சு வந்தாலே போதும். விரல்களால வெள்ளை தண்ணியை தொட்டு பார்த்தோம்னா பிசுபிசுப்பு தன்மை வந்தாலே போதும். பாகுபதம் எடுக்க வேண்டிய அவசியம் கண்டிப்பா கிடையாது. இப்போ இந்த சமயத்துல ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கேஸ் ஸ்டவ்வை கம்ப்ளீட்டா ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிக்கோங்க. இந்த சமயத்துல இது நல்ல சூடா இருக்கும். சோ இது ஒரு வெதுவெதுப்பான சூடுக்கு ஆறி வரட்டும். அடுத்ததா நம்ம ஆல்ரெடி ஊற வச்சிருந்தோம்ல கோதுமை மாவு, அதை பாத்திரலாம். பாருங்க, நல்லா சாஃப்டா ஊறி வந்திருக்கு. இப்போ இந்த கோதுமை மாவை சின்ன சின்ன உருண்டைகளா இது மாதிரி உருட்டிக்கலாம். நான் வந்து பெருசும் இல்லாம சின்ன சைஸும் இல்லாத இந்த அளவுக்கு மீடியம் சைஸ்ல ஒரு 9 உருண்டை உருட்டி எடுத்து வச்சிருக்கேன். அடுத்ததா நல்லா சுத்தமா இருக்கிற கிச்சன் கவுண்டர் டாப் மேல கொஞ்சமா கோதுமை மாவை எடுத்து இது மாதிரி டஸ்ட் பண்ணி விட்டுறலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க உருண்டையை நல்லா பிளாட்டா கையாலேயே தட்டிட்டு கோதுமை மாவுல முன்னாடியும் பின்னாடியும் நல்லா பரட்டிட்டு இந்த மாதிரி சப்பாத்தி போல நல்லா தின்னா திரட்டிக்கோங்க. நீங்க எந்த அளவுக்கு தின்னா திரட்டுறீங்களோ அந்த அளவுக்கு sweet நல்லா சாஃப்டா இருக்கும். பாருங்க, நான் வந்து இந்த கணத்துக்கு இதை நல்லா தின்னா சப்பாத்தி போல திரட்டி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ நம்ம ஆல்ரெடி மைதாவும் எண்ணெயும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சிருந்தோம்ல, அந்த கலவைய இது போல நல்லா கலக்கி விட்டுட்டு அதுல இருந்து கொஞ்சமா அந்த எண்ணெயை எடுத்துட்டு இது மேல நல்லா ஈவனா பிரஷ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறமா இதுக்கு மேலையும் கீழையும் கொஞ்சமா கேப் விட்டுட்டு இந்த மிடில் போர்ஷனை மட்டும் கத்தியை வச்சு இந்த மாதிரி ஸ்கேலால கோடு போடுற மாதிரி நல்லா நீட் நீட்டா கத்தியால கீறி விடுங்க. பாருங்க, இந்த மாதிரி கீறி விட்டு முடிச்சதுக்கு அப்புறமா இதை அப்படியே விரல்களால எடுத்துடுங்க. எடுத்துட்டு பாத்தீங்கன்னா அப்படியே ரிப்பன் போல நமக்கு லேயர் லேயரா தெரியும். இதை அப்படியே ஒன்னு சேர்த்துட்டு இந்த அடிப்பக்கத்தை இன்னொரு விரலால தூக்கிட்டு ஒரு பக்கத்தை மட்டும் நல்லா சுருட்டி விடுங்க. சுருட்டி முடிச்சுட்டு பார்த்தோம்னா பாக்குறதுக்கு இது கயிறு போல இருக்கும். இதை அப்படியே நம்ம முறுக்கு சுத்துவோம்ல, அந்த மாதிரி ஒரே சுத்து தான் சுத்தி விட்டுட்டு இந்த ஓரங்களை மட்டும் நம்ம ஜாயின் பண்ண போறோம். அதுக்காக நம்ம மைதா கரைச்சி வச்சிருந்தோம்ல எண்ணெயில, அந்த கலவையில இருந்து கொஞ்சமா அதுல எடுத்து வச்சுட்டு நல்லா டைட்டா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இது போய் நல்லா ஒட்டிக்கும். இதே மாதிரி எல்லா உருண்டைகளையுமே இந்த ஷேப்புக்கு ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். பாருங்க, இந்த உருண்டைகள்ல எவ்வளோ லேயர்ஸ் இருக்குன்னு. இந்த மாதிரி லேயர்ஸ் இருந்தாதான் sweet வந்து சாப்பிடும் போது நல்லா லேயர் லேயரா கிடைக்கும். ஓகே, இப்போ இந்த பீசஸ் எல்லாத்தையுமே நல்லா சூடா இருக்கிற எண்ணெயில நம்ம ரெண்டு பேட்சா சேர்த்துட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்ல மிதமான தீயில நல்ல முன்னாடியும் பின்னாடியும் பெரட்டி பெரட்டி கொடுத்துட்டு நல்ல ஒரு பொன்னிறமான கலர் வந்ததுக்கு அப்புறமா இதுல இருக்கிற ஆயில் எல்லாத்தையுமே சுத்தமா வடிச்சிட்டு அப்படியே வேற ஒரு தட்டுக்கு மாத்தி எடுத்து வச்சிடலாம். இதே போல மீதமா இருக்கிற எல்லா பீசஸையுமே இந்த ஆயில்ல போட்டுட்டு ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். ஃப்ரை பண்ண பீசஸ் எல்லாத்தையுமே இப்ப காட்டுறேன் பாருங்க. பாருங்க, இந்த பீசஸ் எல்லாத்தையுமே இப்ப ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ இந்த வேலைகளை எல்லாம் முடிக்கிறதுக்கும் இந்த ஜாக்கரி சிரப் ஆறுறதுக்கும் சரியா போயிடும். இப்போ ஆறி இருக்கிற இந்த ஜாக்கரி சிரப்ல சூடா இருக்கிற இந்த பீசஸ் எல்லாத்தையுமே போட்டுட்டு நல்லா டிப் பண்ணி விடலாம். இந்த மாதிரி நல்லா முன்னாடியும் பின்னாடியும் பெரட்டி பெரட்டி கொடுத்துட்டு நல்லா டிப் பண்ணி விடுங்க. இது போல சூடா இருக்கிற எல்லா பீசஸையுமே இந்த ஜாக்கரி சிரப்ல சேர்த்துட்டு 10 நிமிஷத்துக்கு இதை நல்லா டிப் பண்ணி வச்சுட்டு ஊற விடுங்க. இந்த மாதிரி 10 நிமிஷம் ஊறினாலே போதும், இந்த சிரப் எல்லாத்தையுமே இது அப்படியே கம்ப்ளீட்டா அப்சர்வ் பண்ணிடும். அதுக்கப்புறமா வேற ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். இப்ப பாருங்க, நல்ல சூப்பரான டேஸ்ட்ல ஒரு கப் கோதுமை மாவை வச்சு வெளியில நல்ல மொறுமொறுனும் உள்ள நல்ல ஜூஸியா சாப்பிட்றதுக்கு ஒரு ஃபண்டாஸ்டிக்கான டேஸ்ட்ல ஒரு சூப்பரான sweet recipe ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்வீட்டா வெளியிலே வச்சு 3 நாள் வரைக்கும் சாப்பிடலாம், கெட்டே போகாது. நீங்களும் உங்க வீட்ல இந்த sweet ரெசிபியை கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. எல்லாருமே ரொம்ப விருப்பமா விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த sweet recipe உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கூட நிறைய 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 ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம super kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.